ராவணனின் தம்பி கும்பகர்ணன் மலையை விட பேரிய தேகம், ஆனால் தர்மம் அறிந்த மனம் கொண்டவன்.
பிரம்மனிடம் வரம் கேட்டான். சரஸ்வதி தேவி நாவை திருப்ப ஆறு மாதம் தூக்கம் என்ற வரம் கிடைத்தது.
போரில் லங்கை அழிந்தது. படைகள் தோற்றன. தம்பியை எழுப்ப ராவணன் முடிவு செய்தான்.
ஆயிரம் யானைகளால் மிதித்தும் முரசுகள் அடித்தும் உறங்கிக் கிடந்த கும்பகர்ணனை எழுப்பினர். கண் விழித்த கும்பகர்ணன் கோபத்துடன் கேட்டான், என்னை எழுப்பிய காரணம் என்ன? லங்கை நலமாக உள்ளதா? சீதையை கவர்ந்தேன். ராமன் போருக்கு வந்துள்ளான். படை அழிந்தது. நீதான் நம்மை காக்க வேண்டும்.
கும்பகர்ணன் அதிர்ந்தான். அண்ணா, பிறன் மனை கவர்வது அதர்மம். சீதையை விட்டுவிடு என்றான்.
ராவணன் சீறினான். நீயும் என்னை பயமுறுத்துகிறாயா? எனக்கு அறிவுரை தேவையில்லை.
கும்பகர்ணன் அழுதான். நீ செய்வது அதர்மம். ஆனாலும் உன்னை தனியே விடமாட்டேன். இதுவே என் கடைசி சந்திப்பு. என் கடமைக்காக நான் போர்க்களம் செல்கிறேன் என அண்ணனை வணங்கி விடை பெற்றான்.
மலை போல் கும்பகர்ணன் களம் புகுந்தான். வானர சேனை சிதறி ஓடியது. தம்பி விபீஷணன் அவன் காலில் விழுந்தான். அண்ணா, தர்மத்தின் பக்கம் வந்துவிடு என கெஞ்சினான்.
கும்பகர்ணன் மறுத்தான். விபீஷணா, நீ தர்மத்தை காத்தாய். நான் என் அண்ணனுக்காக உயிரை கொடுக்கிறேன்.
போர்க்களத்தில் ராமன் கும்பகர்ணன் முன் நின்றான். தர்மத்திற்காக தன் வில்லை எடுத்தான்.
கும்பகர்ணன் ஒரு பெரிய மலையின் சிகரத்தை பிடுங்கி ராமன் மீது வீசினான்.
ராமரின் அம்பு அந்த மலையை தூளாக்கியது. அடுத்த கணம் அவன் வலது கரத்தை வெட்டியது. வலிதாங்காமற் அலறியும் அவன் போரை நிறுத்தவில்லை. ராமர் அவன் மறு கையையும் துண்டித்தார்.
கைகள் இழந்தும் அவன் நிற்கவில்லை. தன் கால்களால் வானர சேனையை மிதித்து நசுக்கத் தொடங்கினான்.
ராமர் தன் கூரிய அம்புகளால் அரக்கனின் இரண்டு கால்களையும் துண்டித்து வீழ்த்தினார்.
உடல் கிழந்தும் அவன் தன் வாயைத் திறந்து ராமரை விழுங்க தரையில் உருண்டு வந்தான். இறுதியாக ராமரின் சக்தி வாய்ந்த தெய்வீக அம்பு கும்பகர்ணனின் தலையை துண்டித்தது.
ராமரின் கையால் மரணம் அடைந்ததால் அந்த மாவீரனின் ஆத்மா மோட்சத்தை அடைந்து ஜோதியாக மறைந்தது.